அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் முப்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மணி மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு குழப்பமாகவே இருக்கா? நீங்கள் இதையெல்லாம் சரி சரியான முறையில் தெளிவாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனுக்குடன் சரியான தீர்வு சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. வளர்ச்சிகரமான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படும். சுய முயற்சி மூலமாக இன்று கடினமாக உழைப்பிற்கு பலன் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலர்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இருவரும் உறவில் கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று இருக்கக்கூடிய வங்கி இருப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த பிரச்சனையும் காணப்படாது. எனவே ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணப்படலாம். எனவே எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. இன்று தொழிலை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பணியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இது உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீர்கள். துணையுடன் இது பற்றி பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. இன்று செலவுகளை கண்காணிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய நட்பு பட்டியல் இன்று கூடுதல் நண்பர்கள் இடம்பெறுவார்கள். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடல் திறன் உங்களது துணையை மகிழ்விக்கும். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். இன்று ஊக்கத்தொகை வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று சிறப்பான ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி காண்பீர்கள். திறமையை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அனுசரணையான நம்பிக்கையான உணர்வு காணப்படும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நன்மை அடைவீர்கள் மற்றும் இலக்குகளை குறித்த நேரத்தில் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறப்பாக தேர் நேரத்தை செலவிடுவீர்கள். இருவரும் இன்று வெளியிடங்களுக்கு சென்று மகிழும் வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறு கடன் வகையில் பண வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியம் மற்றும் திடகாத்திரத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றி காண போராட வேண்டும். தியானம் அல்லது யோகா பயில்வதன் மூலமாக பதட்டத்தை சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அமைதியாக அதிகமாக காணப்படலாம். பதட்டத்தை சமாளிக்க கடினமாக உழைக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தவறு காண்பீர்கள். இதனால் விரோதம் விளையலாம். இதனை சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதிநிலையை சமாளிக்க நீங்கள் கண்டிப்பாக திட்டம் மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி மற்றும் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்மறை எண்ணங்கள் உங்களது நம்பிக்கையை குலைக்கும். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று மந்தமான சூழ்நிலை காணப்படுகிறது. செயல்திறன் மூலமாக இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையினுடைய நடத்தை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். குடும்ப சூழ்நிலையின் மகிழ்ச்சியை குறைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அது மகிழ்ச்சிகரமாக இருக்காது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது. நிதி நிலையில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமும் பேரார்வமும் ஆரோ ஆரோக்கியத்திற்கு உகந்தது அல்ல. இத்தகைய உணர்வுகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து பணிகளை முடிப்பீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று திருப்தியை அளிக்கக்கூடியதாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறையில் உற்சாகம் காணப்படுகிறது. துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமூகமானதாக இருக்கும். அதிகமான பணவரவு காணும் நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பெரிய பிரச்சனையும் இன்று காணப்படாது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலையை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் பயணம் மேற்கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடத்த வாய்ப்புள்ளது. இருவரும் இருவரிடத்திலும் இன்று நல்ல புரிந்துணர்வு இல்லாததே இதுக்கு காரணம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. நீங்கள் அதிகம் செலவு செய்வீர்கள். இதனால் பண பிரச்சனை உருவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் சுமூகமாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படலாம். எனவே இத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கும். எனவே உங்களுடைய இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான பலன்களை கிடைக்கும். நீங்கள் பணியில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கலாம். இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலியால் பாதிக்கப்படலாம். இன்று ஓய்விற்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக எதையும் பெற முடியும் நாளாக அமையாது. எனவே எதிலும் கவனமாகவும் உறுதியோடும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய நீங்கள் கடுமையாக போராட வேண்டும். கூடுதல் பணிகள் இன்று காணப்படலாம். என்றாலும் நீங்கள் முறையாக திட்டமிடல் மூலமாக பணிகளை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது தாயுடனான கருத்து வேறுபாட்டு வேறுபாடு வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். நீங்கள் சூழ்நிலையை பக்குவமாக கையாள வேண்டும். குடும்பத்தை நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. ஒவ்வொரு பணத்தையும் கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் உடல் நலத்திற்காக அதிகமாக பணத்தை செலவு செய்யும் நாளாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சமயோஜித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவீர்கள். முயற்சிக்கு நல் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக உறவாடுவீர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான தொகை உங்களிடம் காணப்படலாம். பங்கு வர்த்தகம் மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நம்பிக்கையான எண்ணம் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.